ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு breakfast ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பால் கப்பக்கிழங்கு. இது பார்த்திங்கன்னா கேரளா ரெசிபி. நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இப்போ maravallikilangu சீசன் இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி சீசனில் இந்த மரவள்ளிக்கிழங்கும் தேங்காய் பாலும் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம ஒரு பால் கப்பக்கிழங்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பால் கப்பக்கிழங்கு செய்கிறதுக்கு நம்ம வந்து maravallikilangu பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு maravallikilangu வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஒரு திக்கான கிழங்கா வாங்கிக்கோங்க. வேர்லாம் இல்லாமல் நல்லா ஒரு திக்கான கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. மேல் தோல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. நடுவில் நார் இருக்கும் பார்த்திங்களா, அதையும் நம்ம கத்தியால் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்துடணும். சின்ன சின்ன கிழங்கை வந்து நல்லா நறுக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா திக்கான கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மாவு மாதிரி நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லாவே அலம்பி எடுத்துக்கலாம். மேலே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு வலுவலுப்பு தன்மை இருக்கும். அது போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு தடவை நல்லாவே ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு வெள்ளையாக இருக்கணும். இந்த மாதிரி நான் அலம்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டேங்க. பேன் வச்சுட்டு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மெஷரிங் கப்பில் அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கிழங்கு வேக வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கிழங்கு போட்டோன்னா கிழங்கு வந்து மரத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி நல்லா பாதி அளவுக்கு நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம அலம்பி வச்ச கிழங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லாவே சூடு வந்துருச்சுங்க. இது இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு உள்ள மெஷரிங் கப்பு. இதில் வந்து அஞ்சு கப் அளவுக்கு இருக்குது. நம்ம நறுக்கின கிழங்கு பார்த்திங்கன்னா அஞ்சு கப் அளவு இருக்குது. நல்லா அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த கிழங்கு வேகிறதுக்கு எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் ஆகுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய்லாம் தேங்காய் பால்லாம் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து உடச்சி திருவிட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட இது ஐநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பெரிய பச்சை மிளகா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இதுவும் நம்ம சின்ன மிக்சி ஜாரில் சே சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கிழங்கு வேகிறதுக்குள்ளே பச்சை மிளகா வெங்காயம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே தேங்காய் பாலும் நம்ம ரெடி பண்ணிடலாம். கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு இந்த கிழங்கு வேகிறதுக்கு கிட்டத்தட்ட இரு இருபது நிமிஷம் ஆனதுங்க. நல்லாவே வேகட்டும்.
கிழங்கு வெந்துருச்சான்னு ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு கத்தி வச்சு நான் கட் பண்ணி பார்த்துக்கிறேன். நல்லா ஃபைனாகவே வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் கிழங்கு நல்லாவே வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒரு பவுலில் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். எல்லா கிழங்கையும் எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து நம்ம மேஷ் பண்ண போகிறோம். ஒரு மேஷர் இருந்ததுன்னா அதில் வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அடிபாகத்தை வச்சு நல்லா அமுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்ன பீஸ் இருக்கணும். மற்றபடி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம வந்து மசிச்சு வச்ச maravallikilangu எடுத்து சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச பச்சை மிளகாயும் இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து நான் மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தேங்காய் தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் இது, ரெண்டாவது கப் இது, திரும்ப ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி பால் சேர்த்துருக்குறாங்க. தேங்காய் பால்லேயே நல்லா வேகட்டும். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு அதுலேயே நமக்கு நல்லா தேங்காய் பால்லேயே இந்த கிழங்கு மறுபடியும் வேகட்டும். அதிகமான தீ வைக்க வேண்டாம். அதிகமாக வச்சோன்னா நமக்கு தேங்காய் பால் திரிஞ்சிடும். அதனால் ஒரு மீடியம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாதி அளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு பாருங்கள். தேங்காய் பாலோட கிழங்கு நல்லா வேகணும். நல்லா தே கிழங்குல வந்து சின்னதாக ஒரு தேங்காய் பால் டேஸ்ட்டு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கிழங்குல பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு காரம், நல்லா ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் ஃப்ளேவர் இருக்குது. தேங்காய் பாலோட சின்ன ஒரு இனிப்பு டேஸ்ட்டும் இருக்குது. நல்லாவே நமக்கு கிழங்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நறுக்கின சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம maravallikilangu கூட சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்ல ஒரு பால் கப்பக்கிழங்கு, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு க வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டாக கிள்ளிட்டு ரெண்டுலேருந்து மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. சின்ன ஒரு மைல்டான காரத்தோட நல்ல ஒரு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரோட அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரெடி பண்ணலாம், இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வந்து சீசனில் maravallikilangu இருக்கும்போது இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்லா ஃபில்லிங்காக இருக்குது. நம்ம சாப்பிடும்போது நல்லாவே ஃபில்லிங்காக இருக்குது. நல்ல ஒரு தேங்காய் எண்ணெய் வாசனை, கருவேப்பிலை வாசனை, மைல்டான ஒரு தேங்காய் தேங்காய் பால் ஃப்ளேவரோடு சேர்த்துட்டு அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நமக்கு சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். மற்றதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக மேஷ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
நல்லா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இல்லைன்னா நம்ம ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஒரே லைக் மட்டும் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.